தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. அப்படின்னா, கல்வி கற்றவனுக்கு அவன் போகிற நாடு எல்லாமே, எல்லா நாடுமே அவனோட நாடு, எல்லா ஊருமே அவனோட சொந்த ஊர். அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வியை மக்கள் ஏன் தேடி போய் கற்றுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் கல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு வள்ளுவர் பெருந்தகையா கேட்குறாங்க. கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த கல்வி தான் வந்து அந்த அறிவுங்கிறது அற்றம் காக்கும் கருவி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வியை ஏன் வந்து கற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு ரொம்ப ஒரு வருத்தத்தோட வள்ளுவ பெருந்தகையா இந்த திருக்குறள் சொல்கிறாங்க. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கல்வி கற்றுக்கணும். கல்வி ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் நமக்கு. அந்த கல்வியால் தான் இந்த உலகமே நம்ம மாற்ற முடியும். கல்விக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வெயிட்டை வச்சாலும் கல்வியோட தராசு தான் வந்து அப்படியே கீழே இறங்கும். அந்த பலு வந்து அதிகமாக இருக்கும். கல்விக்கு ஈடு இணை வந்து எதுவுமே இல்லை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம கற்றுக்கணும், நம்ம கற்றுக்கிற பிரகாரம் அதை நம்ம வந்து நிற்க அதற்கு தக, அதன் பிரகாரம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் கொண்டு வரணும். விவேகானந்தர் ஐயா சொல்கிறாரு, வெறும் ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தான், வெறும் அஞ்சே அஞ்சு இதை எடுத்துக்குங்க. அந்த அஞ்சே அஞ்சு இதை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கடைபிடிங்க, நற்பண்புகளை போதும். நீ மிகப்பெரிய புத்தக சாலையில் உட்காந்து எல்லா புத்தகத்தை படித்து நீ பெரிய ஆளாக வேணாம். ஒரு அஞ்சே அஞ்சு கொள்கையை எடுத்துக்கங்க. அந்த அஞ்சு கொள்கையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடிகிற வரைக்கும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அது போதும், நீ மிகப்பெரிய அறிவாளி ஆயிடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி கல்விக்கு வந்து நிறையா இருக்குது. கல்வியோட சிறப்பு சொல்கிறது வந்து நிறையா இருக்குது, மிகப்பெரிய இது சொல்லலாம். ஆனால் அந்த வள்ளுவ பிள்ளை வந்து எவ்வளோ வருத்தமாக கேட்குறாரு, ஒரு வருத்தமாகவும் கோபமாகவும் கேட்குறாரு. ஏன்டா இத்தனை எல்லாமே உனக்கு இருக்கும்போது அந்த கல்வி ஏன்டா நீ கற்றுக்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு. கற்று கல்வி வந்து மிகப்பெரிய செல்வம். அதை நம்ம தேடி தேடி கற்றுக்கணும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே ஔவையார் சொல்கிறாங்க. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.